தனித்து துணைத் தலைவராக ஒரு ஐந்து ஆண்டு காலம் பணியாற்றினேன். இடைத்தேர்தல் ஒரு கவுன்சிலராக பணியாற்றினேன். எங்கள் ஊர் கோயில் வந்து சிவன் கோயில், பேரேரியம்மன் பிடாரி பேரேரியம்மன் கோயில், பிடாரி கள்ளியம்மன் கோயில், காரீஸ்வரர் கோயில், இந்த நாலு கோயில் வந்து தனியாராக ஒரு நபர் மட்டும் இந்த கோயிலுடைய அறங்காவலர் நான் தான் சொல்லி பல காலமாக இதை பயன்படுத்தின்னு வந்தார். அதோடைய சொத்துக்களையும் உண்டி வசூல்களையும் பண்ணியிருந்தார். இப்போ அரசு வந்து இந்த கோயில்லாம் அறநிலைத்துறை எடுத்ததுனால நாங்கள் போன ஆண்டு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பேரியம்மன் கோயில் முன்பாக இந்த கேள்வியை க திருவிழா அன்று துவக்கும் பொழுது இதே தாசில்தார் ஆபீஸிலிருந்து பீஸ் கமிட்டி, காவல்துறை அதிகாரிங்க, சங்கர் நகர துணை ஆய்வாளர் அனைவரும் சேர்ந்து நீங்கள் பீஸ் கமிட்டி ஒன்று போடுறோம், அங்கே வந்து நீங்கள் அமைதியாக பேசுங்க, ரெண்டு மாசத்துல முடிச்சு தரேன்னு சொன்னாங்க. நாங்கள் இப்போ கரெக்டாக இன்னும் நாலு நாள் வந்தால் அதே தேதி அதே மாதம் ஆண்டு மட்டும் ஒரு ஆண்டு முடிய போகுது. இப்போ வந்து பீஸ் கமிட்டி போடும் போது மீண்டும் பார்க்கலாம், இன்னொரு நாலு நாள் டைம் கேட்குறாங்க. நாலு நாள் டைம் கேட்டால் இந்த வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் முதல் வாரம் அந்த திருவிழா நடக்கும் பேரறியம்மனுக்கு. மீண்டும் இதே சொல்லணும்னு எங்களை ஏமாத்தப்படுறாங்க. ஒரு ஆண்டுகளா இந்த அதிகாரிகளையும் காவல்துறையும் பார்த்திருந்தனால ஏமாந்து தான் இதுவா இருக்கு. இது நாங்க சட்ட ரீதியா இந்த காவல்துறையோ அல்லது இந்த தாலுகாவுடைய அரசு அதிகாரிகளோ சாமி வர்றதுக்கு நல்ல வழி செஞ்சா அனைவரும் ஒரு ஒரு மொட்டு மொத்தமா அனைத்து சமுதாயம் செய்யறதுக்காக தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். இது கிடைக்கலன்னா சட்ட ரீதியா எங்களுடைய உரிமையை கேட்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.
செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் வட்டம் பொழிச்சலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பேரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு நாங்கள் போன வருஷம் வந்து மனு கொடுத்துருந்தோம். மனு கொடுத்த பிறகு பீஸ் கமிட்டி வைக்கிறேன் நாங்கள். ஆனால் பீஸ் கமிட்டிக்கு மனு கொடுத்த பிறகு காலம் தாமதம் வந்து ஷார்ட்டாக இருக்கிறதுனால இந்த ஒரு வருஷம் டைம் கொடுங்க, நெக்ஸ்ட் வருஷம் நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு திருவிழா சாமி வரதுக்கு நான் பண்ணி தரேன் அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் எல்லாருக்கும் மனு அனுப்பிச்சோம். அரசு அதிகாரிலேருந்து மினிஸ்டர்லேருந்து கலெக்டர்லேருந்து எல்லாருக்கும் மனு அனுப்பிச்சோம். ஆனால் இது வரைக்குமே அவங்க பீஸ் கமிட்டி வைக்கல. அப்புறம் நாங்கள் ரிட் ஃபைல் பண்ண பிறகுதான், கோர்ட்டுக்கு நாடின பிறகுதான் பீஸ் கமிட்டியை இன்னைக்கு வச்சிருக்காங்க. இன்னும் திருவிழா வந்து நாலஞ்சு நாள் மட்டும்தான் இருக்குது. இந்த நாலஞ்சு நாள்ல அப்போ இந்த ஃபீஸ் கமிட்டியில எங்களுக்கு சரியான தீர்வு சொல்லல. இன்னும் மறுபடியும் நாளைக்கு கலந்து தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப இந்த அரசு தீர்ப்பு வந்து எங்களுக்கு சாதகமா வரல அப்படின்னா தலித் சமுதாயம் அத்தனை பேரும் பல்லாவரம், பம்மல், பொழிச்சலூர், அனகாபுத்தூர், இங்க இருக்கிற எஸ்சி வாழும் மக்கள் அது அனைவரும் ஒண்ணு திரண்டு அந்த இடத்துல எங்களோட சமுதாயத்துக்கு, எங்களோட சமுதாய பற்றுக்கு நாங்க உரிமையை போராடுவோம். ஒரு வகையிலையும் எங்களோட உரிமையை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் என்று இந்த நேரத்துல பகிரமான ஒரு குற்றச்சாட்டு நான் பல்லாவரம் தாலுகால முன்வைக்கிறேன்.
என்ன பிரச்சனை ஆக்சுவலி?
எங்களுக்கு நாங்க மூல அதாவது பழமொழியா வந்து மூலையார் தெரு, நாகிமார் தெரு, ரெண்டு தெருவுக்கு மட்டும்தான் சாமி போகுது. நாங்க என்ன கேட்கிறோம், தலித் வாழ் நாங்க பூர்வீகம், நாங்க பூர்வீகத்துக்கு எஸ்சி தெருவுக்கு அந்த ரெண்டு தெருவுக்கு போகும்போது அந்த ஒரு தெருவுக்கு மட்டும் எஸ்சி தெருவுக்கு ஒண்ணு வாங்க அப்படின்னு நாங்க கேட்கிறோம். அதுக்கு அது அதுக்குண்டான
போதுன்னுலாம் சொல்லாத, அதெல்லாம் வேண்டாம்.
ம் நம்ம கா நம்ம காலனிக்கு
ஆனா இல்ல, இப்ப கவர்மெண்ட் எடுத்தது
அரசு அரசு
போல போல போன வருஷம் கவர்மெண்ட் எடுத்ததால.
அரசு அதிகாரி அரசு அதிகாரிகளை மனு கொடுத்த பிறகு இந்த ரெண்டு பேருக்கு போகும்போது காலனி வாழ தலித் மக்களுக்கும் அறநிலைத்துறை போன பிறகு சாமி வரணும் அப்படின்னு நாங்க மனு கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு பீஸ் கமிட்டி ஆர்டிஓ தலைமையிலையும் ஏசி தலைமையிலையும் தாசில்தார் தலைமையிலையும் பல்லாவரம் தாலுக்கால பீஸ் மீட்டிங் வச்ச பிறகு எங்களுக்கு உண்டான சுமூகமான தீர்வு சொல்லல. ஆனா நாளைக்கு சொல்றேன்னு அதிகாரிங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. எஸ்சி வாழும் மக்களுக்கு தேர் வரணும் அப்படின்றதுக்கோசம் தான் நாங்க எங்களோட உரிமையை போராடுறோம்.
நடக்கிறது திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாங்க.
திராவிட மாடல் ஆட்சி சொல்றாங்க சார், ஆனா திராவிட மாடல் ஆட்சி இல்ல. அப்படியா இருக்கிற மாதிரி இருந்தா ஒரு வருஷத்துக்கு இந்த பீஸ் கமிட்டி தள்ளி போட மாட்டாங்க. இன்னும் இந்த சமுதாயத்தின் போராளியா போர்வையா போலித்தனமான அரசு தான் நடக்குது தவிர மக்களுக்கு, தலித் வாழ் மக்களுக்கு உண்மையான அரசு இல்ல. அரசு என்பது அனைவருக்கும் சமம், கடவுள் என்பது அனைவருக்கும் சமம், காற்று என்பது அனைவருக்கும் சமம், எல்லாமே சமம் என்ற ஒரு வார்த்தைகள் மட்டும்தான் இருக்குதே தவிர உள்நோக்கத்துல எந்த சமமும் இந்த அரசுக்கு இல்லைன்றது பகிரமான குற்றச்சாட்டு. நாங்க இன்னைக்கு இந்த நிலையில நாங்க நிக்கிறோம். இன்னும் தாழ்த்தப்பட்ட சமுதாயம், இன்னும் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இன்னும் பின்தங்கி தான் இருக்குதே தவிர எந்த வகையில முன்னுக்கு வரல. அதுக்கு அதுக்கு உதாரணமே பல்லாவரம் தாலுகா பொழிச்சலூர், செங்கல்பட்டு மாவட்டத்துல பொழிச்சலூர் காரணமே ஒரு உதாரணம்.
உங்க பேர் சார்?
என் பேர் ரவி, பொழிச்சலூர்.
ஆனா வேற யாருன்னா சொல்லுங்க.
அட்வொகேட்டு. நான் ரிட்டு போட்டு தான் இப்போ இந்த இன்னைக்கு இந்த பீஸ் கமிட்டி வச்சு இதுக்கு காரணமே நான் ரிட்டு போட்டதுனால தான். இல்லை, நம்ம மணிமாறன் பேர். நான் பல்லாவரம் பார் அசோசியேஷனுடைய தலைவர். நான் இந்த பீஸ் கமிட்டி ஒரு வருஷமா நடத்துது நடத்திட்டு இருக்கிறீங்க. நாங்கள் வந்து என்னைக்கு ரிட்டு நம்பர் ஆச்சோ அடுத்த நாள் வந்து பீஸ் கமிட்டின்ட்டு நீங்கள் அறிவிக்கிறீங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு நான் சண்டே வந்து திருவிழா, இந்த ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி இதில் உட்காந்துக்கிட்டு ஆளுக்கு ஆள் ஒரு விஷயம் பேசுனா இது எப்படி ஒரு தீர்வு வரும் சார்? ஆமாம் ஆமாம், எப்படி இதுக்கு ஒரு தீர்வு வரும் நீங்க சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்படி உட்காந்து அவன் தெருவுக்கு வந்து கோவில் வரணும் அப்படின்னு கேட்கறது எவ்வளவு வருத்தமான விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்திய அரசு சட்டம் எல்லா உரிமையும் ரைட் டு ரிலீஜியஸ் கொடுத்துருக்கு, டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, all are equal before the லான்னு சொல்லியிருக்கு, அன்டச்சபிலிட்டி த குற்றம் சொல்லுது. இந்த இந்திய அரசு சட்டம் இருக்கிற இந்த நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சென்னைக்கு பக்கத்துல நான் வந்து என் ஜாதி இருக்கிற இடத்துக்கு தான் வரணும். நம்ம அப்படி பழகவே இல்லையே. மற்ற விஷயத்தெல்லாம் நாங்க வந்து அண்ணன் தம்பியா பழகுறோம், நாங்க அண்ணன் தம்பியா பழகுறோம்னு பேசுறீங்க. அப்ப அண்ணன் தம்பியா பழகுறவங்க இதையே பிடிச்சிட்டு இந்த ஒரு பிரயோஜனமே இல்லாத ஒரு விஷயமாச்சே. மாடு தான் இழுத்துன்னு போக போகுது, அந்த தெருவுக்கு தூரம் போகுது அப்படின்னு மாடு தானே இழுத்து போகுது.
சொல்ற மக்களை இழுத்து போறீங்க அடுத்தடுத்த தெருவுக்கு, எங்களுக்கு வலிக்குங்க, அதனால ரெண்டு தெருவுல நிப்பாட்டிக்கலாம்னு சொல்லி மாடு இருக்கும் போது நான் இருக்கிற ஊர்ல பெரிய பாளையத்துக்கு கோயில் இருக்கு. அது என் ஊர்ல இருந்து நாகல்கேணி போய் பம்மல் போய் ஊரு இல்லாத ஊரெல்லாம் சுத்திட்டு தான் அந்த கோயில் வருது. ஒரு சாமின்றது எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனா கடவுள் நம்பிக்கை இருக்க மக்களுக்கு என்னுடைய கடவுள் என் வீட்டு எதுக்கு வந்தா நான் ஒரு தேங்காய் உடைப்பேன், என் குழந்தை கூட்டு போய் காட்டுவேன், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நான் சாமி கும்பிட்டேன்னு ஒரு ஆசையா கேட்கறாங்க. பேச வந்து ஆனா நான் எல்லா நண்பர்களும் நாங்க அண்ணன் தம்பிங்க தான், நாங்க டெய்லி பாக்குறவங்க தான் அப்படின்னு பேசுறீங்க. இதுல என்ன பிரச்சனை இருக்கு? ஒரு ஒரு தேர் நீயும் கும்பிடுற, உன் குடும்பத்தோட சேர்ந்து கும்பிடுற, நீ சந்தோஷமா இருக்க, வாழ்த்துக்கள். இன்னொரு அப்பாவிகள், வறுமை படிப்பறிவு இல்லாத மக்கள், வறுமையில் உள்ள மக்கள், அந்த மக்கள் வந்து இவ்வளவு காலம் எங்களால இல்ல இப்ப கொடுங்கன்னு கேக்குறாங்க. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை எனக்கு ஒண்ணும் புரியலையே. என்ன இதுல உங்களுக்கு என்ன இதுல முரண்பாடு வருதுன்னு எனக்கு தயவு செய்து சொல்லுங்க. நீ என்ன முரண்பாடு இல்ல? இந்த இந்த தேர் போ போகாம போயிட்டா என்ன ஆயிடும் உங்களுக்கு? நாங்க இந்த தேர் பக்கத்து தெருவுக்கு போயிட்டா என்ன நடந்துரும் உங்க? அது எதுக்கு இந்த கோவில் என்னுடைய இது அப்படின்னு நீங்க சொல்லியிருந்த காலம் போய் இப்ப இந்து அறநிலைத்துறைக்கு வந்துடுச்சு. அரசாங்கத்தினுடைய கோவில் அது. அரசாங்கத்தினுடைய கோவில எல்லாருக்கும் உரிமை உண்டு. என்ன ஏன் இன்னும் இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன மறுபடியும் கெஞ்ச விடுறீங்க? சதி இருந்தது, புருஷன் செத்துனா பொண்டாட்டி போய் நெருப்புல விழணும், உண்மையாவே இந்த நாட்டுல இருந்தது. அது கூட பாரம்பரியமா தான் இருந்தது. குழந்தை திருமணம் இருந்தது, அது கூட பாரம்பரியமா தான் இந்த நாட்டுல இருந்தது. பாரம்பரியமா இருந்ததுன்ற காரணத்துக்காகவே அதை தொடர முடியாது. பாரம்பரியமா நான் ஒயிட் சட்டை போட முடியாது, நான் வந்து கோமணம் கட்டி தான் சுத்திட்டு இருந்தேன். பாரம்பரியமா இருந்தது தான் நான் ரோட்ல நடக்க முடியாது, எச்ச துப்ப முடியாது. எச்ச துப்புனா ஒரு கொட்டாங்குச்சி வச்சு அதுல துப்பிக்கணும். ஒரு தொடப்பத்தை வச்சு நான் நடந்து போற இடத்த பெருக்கிட்டே போகணும். என்னை பார்த்தா தீட்டு, என்னை தொட்டா தீட்டுன்னு அதெல்லாம் காலங்காலமா இருந்து வந்து தானே. அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு நாகரிகம் வந்தது, ஒரு ஒரு அரசாங்கம் ஒண்ணு வந்தது, இந்திய அரசாங்கம் சட்டம் வந்தது. மக்கள் எல்லாம் படிச்சா கோமணம் கட்ட மணிமாறன் ஒயிட் சட்டை போட்டு ஒரு முந்நூறு நானூறு வழக்கறிஞர்களுக்கு தலைவரா இருந்தா ஹைகோர்ட்ல போயிட்டு வாதாட முடியுது, ரிட்டு போட முடியுது. இது மாதிரி ஒரு அரசாங்க அலுவலகத்துல மிகப்பெரிய அதிகாரிகளுடைய மத்தியில பேச முடியுது. இந்த காலத்துல போய் இன்னும் இதை இதை புடிச்சு வச்சு அடுத்த தலைமுறையை கெடுக்காம இருந்தா போதும். அடுத்த தலைமுறை இன்னும் இந்த ஜாதி மதம்ன்ற போர்வையில நான் செய்யற தப்ப என் பிள்ளைகள் செய்யாம இருக்கணும்ன்று நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் வந்து எனக்கு வருத்தம்னா மிகப்பெரிய வருத்தம், இந்த காலத்துல இன்னும் இப்படி இருக்காங்களே மக்கள். எல்லாம் நம்ம டெய்லி பார்க்க வேண்டிய ஆட்கள் தான். டெய்லி நம்ம போய் தட்டி விழுந்தோம்னா ஒரு ஆள் தூக்குற ஆட்கள் தான். ஜாதி பார்த்து மதம் பார்த்து தூக்க போறோம். அதனால இது போராடியோ கெஞ்சியோ பெற வேண்டிய விஷயம் இல்லை. அரசு அதிகாரிகளுடைய இந்திய அரசு சட்டத்து மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. அது மூலியம் இயங்குகின்ற அரசு அதிகாரிகள்கிட்ட நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த திருவிழால நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இன்னும் இந்த ரெண்டு தெருவுல தான் போகணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா தலித் ஏரியாக்குள்ள தேர் போக கூடாது நீங்க சொன்னீங்கன்னா அந்த தேரே இயங்கக்கூடாது. இந்த ரெண்டு தேருக்கும் போகக்கூடாது, தலித் தேருக்கும் போகக்கூடாது. இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
வேண்டாம், இந்த ஜாதி மதம் வச்சுருந்தா பண்ணிருந்தீங்க, இது வேணாம், இருக்கக்கூடாது. நாங்க உரிமையா எங்க உங்க அட்லீஸ்ட் அங்க போயிட்டாருனாரு. அப்ப அங்க எதுக்கு போகணுமா சாமி? நீங்க நீங்க அப்படிதான் வச்சிருந்தீங்க.
உங்க உங்க இண்டிவிஜுவலா பேசுறீங்க, யாரும் போகக்கூடாது, யாரும் தேவையில்லை.
தனிப்பட்ட முறையில யாரும்
பேசுங்க, ஆடியோ சார்ட்ட பேசுங்க, அதுதான் பீஸ் கமிட்டி வச்சிருக்கேன்.
ஐயா நாட்டு வந்து கண்ட்ரோல்ல வந்துருச்சு, இந்து சமய அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல வந்துருச்சு. அதனால நாங்க அரசாங்கத்தை கேட்கிறோம் அப்படின்னு.
எது போதுவோ அப்படிதான் போகணும். புதுசாக போகணும்னா நீங்கள் கமிஷனர்டையோ இல்லை இங்கே இணை ஆணையர்கிட்டயோ ஆர்டர் வாங்கி அவங்க என்ன ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதுபடி தான் புதுசாக போக முடியும். திடீர்னு நம்மளா எடுத்து முடிவு பண்ண முடியும்.
இது என்ன?
அப்ப எதுக்கு பீஸ் கமிட்டி? இல்ல, அதுக்கு எதுக்கு பீஸ் கமிட்டி? இவ்வளவு நேரம் ஏன் உட்கார வச்சிருக்கீங்க? நாங்க போய் சட்ட ரீதியா பார்த்துட்டு போலாம்.
கோயில் சாமி எப்படி
இது எதுக்கு நாலு பேர் உட்கார வச்சு நீங்க இவ்வளவு நேரம் எல்லாத்தையும் முடிச்சிட்டு பேசுறீங்க? அவரு ஃபைனல் பண்றாரு.
உங்களுக்கு தெரியுமா?
இல்ல, நீங்க என்ன என்ன பார்த்து பேசுங்க. அவர் வந்து ஒரு அங்கம் தான்.
சார், அது நான் சாரை கேட்கறேன், ரிக்வெஸ்டா தான் கேட்கறேன்.
நீங்க பேசுங்க, என்ன பேசுங்க.
சார், அவர் வந்து
இந்த வரலாறு தெரியுமா?
சார்,
இது வரைக்கும் நடந்ததுதான் ஓகே சார். சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் உரிமை எங்களுக்கு சாமி வா சாமி வான்னு இவங்களை கெஞ்சி கிடையாது. எது கெஞ்சினோம்? கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சு. இனிமேல் அந்த உரிமையை இவங்க கேக்குறான். அந்த தெரு தான் பாரம்பரிய சுத்தம், பாரம்பரிய சுத்தம்.
கிடையாது.
காலங்காலமா அப்படியே
இன்னொன்னு ஊர் ஃபுல்லா ஒரு ரெண்டு ஒரே ஒரு தெருவு தான் மென்ஷன் பண்ண சொல்றாங்க.
அப்படி ஒரு விதியே கிடையாது.
இல்ல, கேக்குறோம். அந்த ரெண்டு தெரு தான் சுத்தணும் யாருக்குமே உங்களுக்கு
விதி இருக்குதா ஏதாவது? ஏதாவது கட்டளை இருக்குதா? ரெண்டு
இல்ல, உங்க கோயில் சாமி எடுத்துக்கிச்சு, அதுல எதுனா
கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க பாபு சார் உட்காருங்க.
வருஷம் எழுபத்தஞ்சு ஆண்டு காலம்
உங்க கோயில் அது வர வரதுக்கு வாய்ப்பு இல்லை. கோயில் வந்ததுனால இன்று உங்க அறநிலைத்துறை எடுத்ததுனால தான் இருக்கு. சர்வே நம்பர் நூத்தி எண்பது நூத்தி எண்பது வரணும்னு கேட்க சொல்லுங்க தாசில்தார். எதுல வருது? ஏரியில இருக்கு. நாளைக்கு நான் போய் காப்பு கட்டி தா என் ஊர் திருவிழா எடுத்து போட்டுமா? முறையா முதல் வாரம் இருக்கு. உங்களுக்கு நேத்து வந்தீங்க, நிர்வாக அதிகாரியா இருக்கலாம், அதோட வழிமுறை தெரியாத.
ஒரு வருஷம் அந்த கமிட்டி போடுறேன், போடுறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு திருவிழா
இப்படிதான் போவேன், இப்படிதான் போவேன்னா எப்படி அதை ஏத்துக்க முடியும்? எந்த அதிகாரத்துல பண்றீங்க இப்போ? இப்ப நீங்க எடுத்தது சொல்லும் போது ஆல்ரெடி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பண்ணீங்க. அதனால தான் நீங்க நான் குற்றச்சாட்டு சொல்றேன், ஒரு வருஷம் டிலே பண்ணதுதான் காரணம். இப்ப அடுத்த வாரம் காப்பு கட்டணும் வெள்ளிக்கிழமை. இப்ப வைக்கிறீங்க பீஸ் கம்மி எப்ப தருன்னு சொன்னீங்க? மூணு மாசம் வச்சு தருவீங்க. எத்தனை லட்சம் கொடுத்து ரிட்டர்ன் கேன்சல் பண்ணீங்க டேட்டை? நாங்க இதெல்லாம் கோர்ட்ல சொல்லுவோம் கண்டிப்பா. நான் இண்டிவிஜுவல் ஒன்று ஒவ்வொருத்தரும் ஒரு கேஸ் பண்ணி எங்க ஊர்ல சொல்றதுக்கு நாளைக்கு அடுத்த அஞ்சு வருஷம் வேற என்ன போடுவாங்க? அவரு கோயில் எங்களுது, என் ஊரு, நான் பூர்வீகா, என் மண்ணு, என் என் உரிமை கேட்பேன். ஒரு ரெண்டு பேர் சமுதாயத்தை மட்டும் உரிமை பார்த்து போறதுக்கு எந்த காலத்துல விட மாட்டேன். கழுத்தை அறுத்து போடாலும் செத்தாலும் அந்த அந்த சாமியை விட மாட்டேன், உரிமை விட மாட்டேன்.
கடவுள் பொதுவானது ஊர் பொதுவானது.
உண்மை. இது மேல ஆவாசம் படணும், பேச தெரியாத மாதிரி தான் பேசணும். அவ்வளவு பொங்குது. எத்தனை காலங்க நாங்க அடிமை அடிமையா இருக்குது? யாருக்கு எந்த கோயில் போச்சு? அவங்க சொல்றாங்க அது மாட வீதின்னு. எந்த ஊர்ல மாட வீதி எப்படி இருக்குன்னு தெரியாதா? மாட வீதியில சிவன் கோயில் இருக்கு, சுத்தி போடலாமே, சேர்த்து போடுங்க ரோடு. நாளைக்கு பஞ்சாயத்துல சொல்லி பெருசா போட்டு தரோம் நாங்களே எல்லாம் சேர்ந்து.
மாட வீதி நீங்களே வச்சீங்க.
அவங்க தான் கவுன்சிலர். எந்த ஊர்ல இருக்கு நடிப்பு?
சிவன் கோயிலே சுத்தி
அநியாயம் அக்கிரமமா இருக்கு.
அறுபது பர்சன்ட் எஸ்
பீஸ் கமிட்டி யார் அழைப்பு
உங்க கருத்து வே- இதை தவிர இருக்கக்கூடிய இன்னைக்கு திருவிழா மட்டும் தாங்க நம்ம பேசணும்.
நீங்க அப்புறம் வந்து பாருங்க.
அது இது களம் இல்ல.
நீங்க அப்புறம் நான் அப்படி பேசக்கூடாது, ஓகேங்களா? நான் அந்த சமூகத்துல பிறந்தா கூட இது எங்க சமூகம் நான் பேசுறதே ஃபர்ஸ்ட் நான் படிச்ச படிப்புக்கு மரியாதை போயிடும். இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தேர் வரல அப்படின்னா கோவிலை தாண்டி கோவில தேர் வரக்கூடாது. இது எங்களுடைய ஸ்ட்ராங்கான கருத்து. அதுல எந்த ஒரு சதவீதம் மாற்று கருத்து கிடையாது.
எந்த விதத்துல பின்வாங்க மாட்டோம் சார். எங்களை பிடிச்சி அத்தனை பேரும் ஜெயில கூட போடுங்க.
அதுல மாற்று கருத்து கிடையாது.
நாங்க ஊரே தர ஒரு ஊர் மட்டும் இல்ல, பல்லாவரம், பம்பல், அனகாபுத்தூர், போச்சூர் அத்தனை பேரும் மத கலவரமா மாறணும் தவிர அதுக்கு அப்படி மாறக்கூடாதுன்றதுக்கோசம் அரசு அதிகாரி தேடி வந்தோம்.
ஒரு வருஷம் காத்திருக்கோம்.
இந்த நாலு நாளோ இல்ல மூணு நாளோ இல்ல சார், எங்களோட உரிமை சார்.
எல்லாரும் சகோதரர் தான். அவர் சொல்ற மாதிரி எல்லாரும் அண்ணன் தம்பியா பார்த்துதான் இருக்கோம்.
நாங்க ஒரு வருஷமா நாங்க போராடுறோம் சார்.
உரிமைன்னு இருக்குல்ல சார்.
எங்களுக்கு உண்டான இப்பவும் இப்ப இந்த பீஸ் கமிட்டில தான் சார் எங்களுக்கு பதில் சொல்றோம். ஆனா இதையே நீங்க சொல்லாம நாங்க ஏசி கிட்ட கலந்து பண்றோம், நாங்க கமிஷனர் கிட்ட கலந்து பண்றோம், இன்னும் கால தாமதம் தான் தவிர்த்துறீங்களே தவிர இது எங்களுக்கு நல்ல முடிவா நீங்க கொடுக்குற மாதிரி எங்களுக்கு தெரியல சார். எங்களை தயவு கூர்ந்து எங்களை மன்னிச்சிருங்க.
ஃபைனல் என்ன பண்ண போறீங்க?
இதே காவல்துறை இதே ரெவன்யூ தான் சார்
நாலு நாள் டைம் தர போறீங்க. அடுத்த வருஷம் பாத்துக்கலாம்னு
இதே ரெவன்யூ அடுத்த வருஷம் நீங்க அத்தி அதிகாரியும் சொன்னீங்க, நான் அடுத்த வருஷம் நான் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் பண்ணி தரேன் நீங்க.
கரெக்டா அந்த ஒரு வாரம் சொல்றது அந்த கமிட்டி
அது வரைக்கும் காத்திருக்க முடியாது.
ஆனா இன்னும் எங்களால காத்திருக்க முடியல, நேரம் இல்லை சார். ஏன் போன வருஷம் போட்ட மூணு மாசத்துல தாசில்தார் சார் சொன்னார், ஆறுமுகம் சார், ஏன் அந்த பீஸ் கமிட்டி நடத்தல? அப்ப எங்க சமுதாயத்துக்கு இன்னும் ஒடுக்கப்படுறீங்களா? இந்த சமுதாயத்துக்கு சாமியை கொடுக்க கூடாது, நாங்களாம் இன்னும் வெள்ளச்சீட்டை போடக்கூடாது, நாங்களாம் இன்னும் பேனா எடுக்கக்கூடாது. என் தாத்தா பேனா எடுக்கல, என் அப்பா பேனா எடுக்கல, நாங்க எங்க கல்ச்சர்ல நாங்க பேனா எடுத்துருக்கோம் சார்.
இதுக்கான டிலே வந்து நாங்க அதிகாரி குற்றச்சாட்டு சொல்லுவோம்.
ஏன் எங்களை ஒரு மனுஷனை மதிக்கல நீங்க?
இந்த கேஸுக்கு அதிகாரியே எங்களுக்கு பண்ணல.
அது ஒரு கேஸ் ஃபைல் பண்ணலன்னா இது கூட எங்களுக்கு பீஸ் கமிட்டி கிடையாது சார்.
ஏன் சார் எங்களை இன்னும் மனுஷனா மதிக்கல? இந்த நாலு நாள் அஞ்சு நாள்ல தான் சார் பீஸ் பீஸ் கமிட்டி முடியுமா? ஏன் அரசு அதிகாரி முன்கூட்டியே எங்களுக்கு தீர்வு எடுத்து நீங்க ரெவன்யூல, ஏசியில, கமிஷன்ல, சர்க்கார்ல ஏன் முடிவு எடுக்க கூடாது? ஏன் எங்களுக்கு லாஸ்ட் என்ஜாய்மெண்ட் வந்து எங்களுக்கு கொடுக்குறீங்க? அது கூட நாங்க ரிட் ஃபைல் பண்ண பிறகு தான் சார் எங்களுக்கு இந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்குறீங்க. அப்ப இன்னும் அந்த தீண்டாம இன்னும் போகலையா?
ஆமா, அந்த சமுதாய உடைக்கிறதுக்குன்னே இவங்க ஸ்லோ பண்றாங்க அதிகாரி.
இந்த சமுதாயம் ஒழியலையா? நாங்க நாங்க வளர்றது இன்னும் இந்த அரசு அதிகாரிகள் பிடிக்கலையா?
புரியல, புரியல. அரசு அதிகாரி எடுத்துக்கினா இந்த மக்கள் அவங்களும் போராடுறாங்க.
இல்ல இந்த அரசாங்கத்துக்கு பிடிக்கலையா? இந்த அரசாங்கம் என்ன சொல்லுது? அனைவரும் சமம், தலித் சமம், தாழ்த்தப்பட்ட சமம், பட்டியலின மக்கள் சமம், எல்லாமே சமம்னு சொல்றீங்க. ஆனா சென்னையில இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஏன் சார் இன்னும் உரிமை? அதிகாரம் எடுக்கிறது ஆர்டிஓ கையில உரிமை இருக்கு சார். நீங்க ஏன் சார் இன்னொரு இன்னொரு அதிகாரிகளை நான் கேட்டு கன்சல்ட் பண்றேன் அப்படின்னா எங்களுக்கு டைம் இல்லை ஐயா. இது இன்னும் நீங்க தவிர்த்தி நேரங்களை தவிர்த்தி இப்படிதான் அப்படின்ற ஒரு ஆர்டரை போட்டு அன்னைக்கு என்னைக்கு நாற்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல எப்படி எங்க சமுதாயத்தை ஜெயில பிடிச்சி போட்டு அந்த திருவிழா ஆதிக்கம் மேல் ஜாதி நடத்துனாங்களோ அதே விஷயத்தான் நீங்க பண்ண போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல.
இல்லாம தான் காரணம். என்ன அந்த ஜாதி சாமி வந்தா தீட்டுப்பட்டுருமா? எல்லா கோயிலும் போய் சாமி கும்பிடலையா? ஏ இந்த வேதனை வெளிப்பாடு தீண்டாமை தான் சார் காரணம். அந்த ஜாதியை இன்னும் ஒதுக்கி ஒதுக்கி வச்சுக்கிறாங்க. அரசாங்கமும் அதை தான் செய்றீங்க, காவல்துறையும் அதான் சொன்னீங்க, அன்னைக்கு ரெவன்யூ அதான் சொல்றீங்க. ஒரு ஒரு வாரத்தை முடிச்சு விட்டுலாம்னு சொல்றேன். குறிக்க நாள் வந்துச்சு முடியாது, அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு வருஷம் போயிட்டு திருப்பி ஒரு வாரம் கழிச்சு அதே நிலைமை தான்.
லெட்டர் தூக்கி போய் கோர்ட்ல போட்டு எல்லா அதிகாரி கூப்பிட்டு இந்த மாதிரி எங்களை ஏமாத்தி ஒரு வருஷம் மீண்டும் திருவிழா பண்றதுக்கு அவங்க வழிவகை செய்யறாங்க. இது கண்டிப்பா சொல்லுவேன் நான்.